ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் வித்யா சத்யன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னித்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கே பிறந்த நாள் கொண்டாடுற, திருமண நாள் கொண்டாடுற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். போன அத்தியாயத்தின் பொழுது கேட்கப்பட்ட கேள்வி தமிழ்நாட்டில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு உண்டான பதில் திருச்செங்கோடில் இருக்குது. சேலம் மாவட்டம் திருச்செங்கோடில் அர்த்தநாதீஸ்வரர் கோவில் இருக்குது. சரி, இன்னைக்கு கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு கேட்கப்படுற கேள்வி என்ன அப்படின்னா, சிவனுக்கு நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் ஆஷிதோஷி இந்த பெயருக்கு உண்டான பொருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சவங்க பதில் சொல்லுங்கள். தெரியாதவங்க அடுத்த வர அத்தியாயத்தில் அதுக்கு உண்டான பதிலை தெரிஞ்சுக்கலாம். சரி, இன்னைக்கு கதைக்குள்ளே போகிறோம். அதாவது இன்னைக்கு சிவம் கதை அத்தியாயம் 10க்குள்ளே நம்ம போகிறோம். 9ல் கடைசியாக முடிஞ்சது ஒரு சஸ்பென்ஸோடு நிறுத்தியிருந்தேன். அதாவது ராஜநாராயணனும் பாரதியும் அந்த சப்த கன்னியர்கள் கோவிலுக்குள்ளே ஒரு குகை மாதிரி தனியாக ஒரு இடத்துக்குள்ளே இருக்கிற அந்த கோவிலுக்குள்ளே அந்த சன்னதிக்குள்ளே உக்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது இரவு நேரம் ஆயிடுது. இவங்க 2 பேர் உள்ளே இருக்காங்கங்கிறது தெரியாமையே சந்நிதி கதவை ப்ளஸ் கோவிலுடைய கதவை சாத்திட்டு அவங்க அப்பா, பாரதியோட அப்பா வீட்டுக்கு போயிடுறாரு. இவங்க அந்த கோவிலுக்குள்ளே மாட்டியிருக்காங்க. அந்த கோவிலில் ஒரு 4 திருடர்கள் அந்த சிவலிங்கத்தை திருடிட்டு போகணுன்னு சொல்லி உள்ளே இறங்குறாங்க. அந்த 4 பேரை நூற்றுக்கணக்கான நாய்கள் துரத்துது. இது ஒரு அதிசயமான ஒரு விஷயம். பூட்டி இருக்கிற கோவிலுக்குள்ளே நூற்றுக்கணக்கான நாய்கள் எப்படி வந்ததுன்னு தெரியலை. ஸோ இந்த நாய்கள் துரத்துது. அந்த சத்தம் கேட்டு ராஜநாராயணன் வெளியில் வரான். அவனை அவன் அப்படியே அந்த இவங்க எல்லாரையும் பார்த்துக்கிட்டு அவங்கள பின்தொடர்ந்து போகும்பொழுது அவன் எங்கேயோ காணாமல் போயிடுறான் கோவிலுக்குள்ளேயே. பாரதி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவனை காணுமே அப்படின்னு சொல்லி அவனுடைய பேரை அம்மாஞ்சி அம்மாஞ்சின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவன் பேரை கூப்பிட்டுக்கிட்டே வெளியில் தேடுறா. அவளால் கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஸ்டேஜில் அவள் ரொம்ப அழற மாதிரி ஆயிடுறா. ஏன்னா அவனை காணுன்ற மாதிரி ஆயிடுது. ஸோ ரொம்ப கவலையோட கொஞ்சம் அழுகையோட அவன் பேரை சொல்லி தேடிக்கிட்டே வரும்பொழுது ஒரு இடத்துல ஏதோ ஒரு காட்சியை பார்த்து அப்படியே வாய் பிளந்து ஒரு மிரட்சியோட அதிர்ச்சியோட நின்றுடுறா. இந்த இடத்துல தான் நம்ம முடித்தோம். ஸோ இந்த அத்தியாயம் 10க்குள்ளே இப்போ நம்ம போகலாம்.
அவ அப்படி எதை பார்த்து பயந்து நின்னா அப்படின்னு பார்த்தா, அவளுக்கு வந்து எதிர்க்க ஒரு கண்ணுக்கரேல்னு ஒரு நாய் வந்து ரொம்ப வெறிச்சு பார்க்குற விழிகளோட நின்றுட்டுருக்கு. அது சில அடி அந்த ஒரு டிஸ்டன்ஸில் தான் அவகிட்ட நின்றுட்டுருக்கா. ஆனால் அந்த நாய்க்கு எதிர்க்க யார் நின்றுட்டுருக்கான்னு பார்த்தா ராஜநாராயணன் நின்றுட்டுருக்கான். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. அவளும் கையை பிசைஞ்சிட்டு என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கா. ராஜநாராயணன் வந்து அந்த நாய்க்கிட்டேருந்து ஒவ்வொரு தடவை அவன் தப்பிக்கிறதுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம்னு அவன் அந்த இதை வந்து ட்ரை பண்ணும்பொழுதெல்லாம் அந்த நாயும் வந்து அவரை துரத்துறதுக்கு வந்து ரெடியாக நிற்கிறது. அப்போது அவன் வந்து கொஞ்சம் ஹஸ்கி வாய்ஸில், பாரதி நான் பார் வசமாக மாட்டிக்கிட்டுட்டேன், உனக்கு இந்த நாயை தெரியாதா, கூப்பிட்டு தான் பாரேன் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப இதுவாக கெஞ்சி கேட்குற மாதிரி சொல்லும் பொழுது அவள் ரொம்ப பயப்படுறான். அம்மாஞ்சி நான் இந்த நாயை இப்போ தான் பார்க்குறேன், ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவள் சொல்கிறா. ஏய், இந்த கோவில் நாயி காவல் நாயின்லாம் சொன்னேன், இது என்ன திருடால வந்து திருட வந்தால திருடால எல்லாரையும் விட்டுட்டு என்ன கடிக்க பார்க்குறதே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவள் சொல்கிறா, இல்லை அம்மாஞ்சி இது ஒன்றும் பண்ணாது, நீங்கள் கையை கூப்பிண்டு அந்த கோவிலுக்குள்ளே இருக்கிற கால பைரவரை நினச்சிண்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே அவள் என்ன பண்ணுறான்னா கையை கூப்பி கண்களையும் மூடிண்டு அவள் வந்து இது பண்ண ப்ரே பண்ண ஆரம்பிச்சிடுறா. ஆனால் அவனுக்கு அது பண்ண தெரியல. அவன் யோசிக்கிறான், இந்த நாயை வந்து கடவுளாக நினச்சிக்கிறது மடத்தனமாக அவனுக்கு தோன்றுறது அவள் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அவன் முறைச்சி பார்க்குறான். அவன் முறைச்சி பார்க்கறத பார்த்துட்டே என்ன நீ என்னை நம்பலையா அப்படிங்கிற மாதிரி அது வந்து என்ன பண்ணுறதுன்னா ஹ ஹ ஹன்னு அந்த நாக்கை வெளியில் தள்ளிண்டே அவனை பார்த்து ரெண்டு அடி முன்னாடி வருது. இவன் வந்து கத்துறான், ஐயோ நோ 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 கிட்ட வராத அப்படிங்கிற மாதிரி கத்துறான். ஆனால் அது வந்து அசரலை. அது வந்து ஒரு அந்த நாயே ஒரு சவுண்டு கொடுக்கும் இல்லையா, உர்ர் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி அந்த சவுண்டு கொடுத்துட்டே அவன் மேலே பாயறது. ஆக்சுவலாக அவன் என்ன பண்ணுறான், உடனே அங்கேருந்து பயந்துண்டு ஓட ஆரம்பிச்சிடுறான். அந்த ஒரு இருண்ட பிரகாரம், ஏன்னா நைட் டைம் இல்லையா, இருண்ட பிரகாரத்தில் அவனும் ஓடுறான், நாயும் துரக்கிறது, அவனை துரத்துறது. இவ கண்ணை திறந்த பார்த்த பாரதியும் என்ன பண்ணுறான்னா பின்னாலேயே ஓடுறான். ஒரு கட்டத்துக்கு மேலே ஓட முடியலை. இருள் வந்து அப்படியே அந்த சுற்றி இருக்கிற அந்த இருட்டு வந்து கண்ணை ரொம்ப கரிக்கிறது. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வரும்பொழுது நிறைய கல் தூண், ஏன்னா அது பழைய கோவில் இல்லையா, எல்லா தூணும் வந்து பெருசு பெருசாக கண்ணங்கரையில்னு நின்றுட்டு இருந்து அது இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது.
இந்த தூணுக்கு நடுவில் இவ வந்து அதை பார்த்து பயந்துட்டே ஓடுற சமயத்தில் ராஜநாராயணனையும் மிஸ் பண்ணுறா, அந்த நாயையும் மிஸ் பண்ணுறா. அதுக்கப்புறம் இவ திரும்ப பழையபடி அம்மாஞ்சி அம்மாஞ்சின்னு குரல் கொடுத்துட்டே போகிறா. ஆனால் அந்த தூண்களுக்கு நடுவில் இவ அந்த குரல் வந்து என்ன ஆகுதுன்னா எக்கோவா எதிரொலியாக இவளுக்கே திரும்ப வந்து கேட்குறது. ஆனால் அந்த நாய் குரைக்கிற சத்தமோ இல்லை ராஜநாராயணன் ஏதாவது பேசுகிற சத்தமோ எதுவுமே அவளுக்கு கேட்கவே இல்லை. அவள் கடைசியில் அந்த இருட்டில் இந்த தூணெல்லாம் தடவி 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 ஒரு வழியாக என்ன பண்ணுறான்னா அங்கே இருக்கிற அந்த பிள்ளையார் சன்னதிக்கிட்ட வந்துடுறா. நல்ல வேளையாக அந்த பிள்ளையார் சன்னதிக்கு எதிர்க்க ஒரு அகல் விளக்கும் எரிஞ்சுன்னு இருக்கு. அந்த அகல் விளக்கையும் எடுத்துட்டு ஏதோ இருட்டில் கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்குங்கிற ஒரு நினப்போட அந்த அகல் விளக்கையும் எடுத்துட்டு அவள் உள்ளே நடக்க ஆரம்பிச்சிடுறா. அப்படி நடக்கும் பொழுது பார்த்தா அந்த சுற்றி இருக்கிற இருளில் இவளோட கொலுசு சத்தத்தோடு இவ நடக்கிறது, கையில் ஒரு அகல் விளக்கோடு நடக்கிறத பார்த்தா ஏதோ அந்த கோவிலுக்குள்ளே ஒரு தேவதை நடந்து வரா மாதிரி இருக்கு. அப்படி அவ நடக்கும் பொழுதே நம்ம இன்னும் வீட்டுக்கு போகல, வீட்டில் என்ன நிலைமையோன்னு நினைக்கும் பொழுது அவளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, கொஞ்சம் அழுகையும் வருது. அவள் வந்து கொஞ்சம் விசிச்சு விசிச்சு அழறதுக்கு அப்படியே அழுகழுகையாக வர்றதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நடந்து போகும்பொழுதே என்ன ஆகுதுன்னா பாரதி அப்படின்ட்டு ராஜநாராயணனோட குரல் கேட்குறது. அவள் வந்து அப்பாடி எங்கே இருக்கே நீங்கள் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அந்த பக்கம் அவள் திரும்பி பார்க்கும்பொழுது, வா வா உனக்கு தான் துர்கை சன்னதி தெரியும்ல, அது பக்கத்தில் தான் இருக்கேன் வா அப்படின்னு சொல்லி அவன் குரல் கொடுக்குறான். உடனேவே அவள் துர்கை சன்னதி, ஏன்னா இடம் தெரியும் இல்லையா, ஸோ துர்கை சன்னதிக்கு கடகடன் விறுவிறுன்னு நடக்கிறா. இந்த துர்கை சன்னதியில் வந்து அபிஷேகம்லாம் நம்ம பண்ணினோன்னா அந்த நீர் வந்து எங்கே கொண்டு வந்து சேர்க்குமோ, ஒரு கல் தொட்டி மாதிரி, ஏன்னா கால் மிதி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ ஒரு கல் தொட்டி மாதிரி இருக்கிற இடத்துல தான் அந்த நீர் போய் விழருது. அந்த கல் தொட்டிக்குள்ளே இவன் வந்து உக்காந்துன்னு இருக்கான். தலையை மாத்திரம் வெளியில் நீட்டி பாரதி நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் அம்மாஞ்சின்னு சொல்லிட்டு ஓடிய வந்து பக்கத்தில் நிற்கிறாள். உடனேவே அவனை பார்த்துட்டு நல்ல வேலை அப்படின்னும்பொழுது அவன் சொல்கிறான், இல்லை இல்லை இந்த கல் தொட்டி இருந்ததுனால இதுக்குள்ளே நான் இறங்கிட்டேன், இல்லைன்னா அந்த நாய் என்னை துரத்தி இன்னும் கடிக்க கூட கடிச்சிருந்துருக்கலாம், நல்ல வேலையாக தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அவள் சொல்கிறா, சரி சரி வாங்க சீக்கிரம் வெளியில் போயிடலாம், திரும்ப அந்த நாய் வந்துட போகிறது அப்படின்னு சொல்லும்பொழுது, ஏய் நம்ம வெளியில் போகிறதுக்கு இங்கே கூட ஒரு வழி இருக்குது அப்படின்னும் பொழுது இங்கேயா அப்படிங்கிறா. ஆமாம் இந்த கல் தொட்டிக்குள்ளே ஒரு வழி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு இது வழியாக வெளியில் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்ட்டு அந்த விளக்கு கையில் வச்சுட்டு இருந்தா இல்லையா அகல் விளக்கு, அது கூடவே அவள் அந்த கல் தொட்டிக்குள்ளே எட்டி பார்க்குறா. அந்த இது வந்து அபிஷேக நீர், ஏன்னா அது தண்ணி ஓடி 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 ஒரு மாதிரி சாக்கடை மாதிரி தான் இருக்கும் இல்லையா, ஏன்னா அங்கங்கே பாசியெல்லாம் பிடிச்சிருக்கும். ஆனால் அது உள்ள ஒரு ஆள் நுழையக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய துவாரம் இருக்குது.
உடனே அவள் வந்து சரி ரெண்டு பேருமே இதில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்ட்டு அது உள்ளே இறங்கி அது ஒரு குகை மாதிரி போகிறது. அப்போது அவன் சொல்கிறான், இது முன்னாடி நான் இறங்கி பார்த்துட்டேன், இது ஒரு குகை மாதிரி தான் போகிறது அப்படின்னும் போது, என்ன மாஞ்சி சொல்கிறேன், இங்கே ஏது வழி அப்படின் பொழுது, இல்லை இல்லை வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் பொழுது இவன் என்ன சொல்கிறான்னா, ஐயோ எனக்கு வேண்டாம் பயமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவன் சொல்கிறான், அட பைத்தியம் நான் இருக்கேன்ல சும்மா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அப்போ அவ சொல்கிறா, இல்லை மாஞ்சி வேண்டாம், இது வந்து நிறைய இந்த இடத்துல நிறைய ரகசியங்கள்லாம் இருக்குது இந்த கோவிலுக்குள்ளே, நான் பரம்பரை பரம்பரையாக நம்ம தான் இந்த கோவிலுக்கு வந்து ஊழியம் பண்ணின்னு இருக்கோம், அப்படி இருக்கும் பொழுது எனக்கே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தெரியாது, நான் பார்த்ததே கிடையாது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுசாக இருக்குது, அதனால வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொல்கிறான், நீ புலம்பின்டே நில்லு, நான் வேணால் போய் பார்த்துட்டு வரேன், அந்த விளக்க கொடு அப்படின்னும் பொழுது அவன் திரும்பி அம்மாஞ்சி வேண்டாமே அப்படின்னு சொல்லும்பொழுது அடைச்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டேருந்து கொஞ்சம் அதட்டி அந்த விளக்கையும் வாங்கிட்டு போகிறான். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா அந்த வழி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் நம்ம புழக்கமே இல்லாத இடமா இருந்தால் கொஞ்சம் பாழடைஞ்ச தன்மை கிடச்சிரும் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அவனால் நடந்து போக முடியல, முட்டி போட்டுண்டு உள்ளே போகிற மாதிரியான ஒரு நிலைமையாக இருக்குது. அவனும் அதே மாதிரி முட்டி போட்டுண்டு உள்ளே போகிறான் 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 போயிட்டே இருக்கான். அவனுக்கு ஒரு சமயத்தில் நம்ம என்ன தப்பான திசையில் போகிறோமோ அப்படிங்கிற மாதிரி தோன்ற அளவுக்கு உள்ளே போயிடுறான். ஆனால் இப்போ திரும்பி போனால் அது புத்திசாலித்தனமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு தாட் அவனுக்கு வரும்பொழுதே அந்த பாதை வந்து ஒரு விஸ்தாரமான ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே போய் முடியறது. இவன் தவழ்ந்து தான் போயின்னு இருக்கான் இல்லையா, that is முட்டி போட்டுண்டு போயின்னு இருக்கான் இல்லையா. அவன் அந்த விஸ்தாரமான அறைக்குள்ளே போகும்பொழுது அவனால் எழுந்து நிற்க முடியறது. அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சோடையே அவன் எழுந்து நிற்கவும் நிற்கிறான். அப்படி அவன் நிற்கும் பொழுது அவனுக்கு அந்த அறையோட கரெக்டாக சென்டரில் என்ன பார்க்குறான் அப்படின்னா, ஒரு நடராஜர் சிலை நடன கோலத்தில் இருக்கிறதும், அந்த நடராஜர் சிலை மேலே அவ்வளோ பாம்புகள் ஊர்ந்துன்னு இருக்கிறதும், அந்த நடராஜர் சிலையோட கால் கிட்ட ஒரு மனித எலும்பு கூடு இருக்கிறதையும் அவன் பார்த்து அப்படியே அதிர்ச்சியோட நிற்கிறான். இங்கே இந்த அத்தியாயம் 10 நிறைவடைகிறது. மீண்டும் இன்னும் 2 நாட்கள் வெயிட் பண்ணுங்கோ, அத்தியாயம் 11 உங்கள் எல்லாரோடையும் ஷேர் பண்ணுறேன். இந்த மித்தாலஜி த்ரில்லர் கதை பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேர் லைக் பண்ணாமையே சப்ஸ்கிரைப் பண்ணாமையே என்னோடய சேனலை பார்த்துன்னு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற இந்த ஒவ்வொரு தம்ஸ்அப்பும் எனக்கு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறைய நல்ல கதைகளை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்கள் எல்லாரையும் இன்னும் 2 நாட்களில் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.